வடலூர் வள்ளலார் தைப்பூசத் திருவிழா மிகுந்த ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்தது. இது தமிழகத்தில் உள்ள வடலூர் சத்திய ஞான சபையில் மிக விமரிசையாக கொண்டாடப்படும். தைப்பூச திருவிழாவின் சிறப்பு அம்சங்கள். 1. ஜோதி தரிசனம். வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபையில் வருடத்திற்கு 6 முறை ஜோதி தரிசனம் நடைபெறுகிறது. தைப்பூச தினம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் திருக்கூடம் திறக்கப்பட்டு ஆருத்ரா ஜோதி பக்தர்களுக்கு காட்சி தருகிறது. இரண்டாவது, பக்தர்களின் திரளான கூடுகை. தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் திரண்டு வருவர். ஆன்மீக முறையில் அனைவரும் சமமானவர்கள் என்பதால் சாதி மத பேதமின்றி அனைவரும் இதில் கலந்து கொள்வர். மூன்றாவது, அன்னதானம், உணவு வழங்கல். வள்ளலார் பிற உயிர்களை இரக்கம் கொண்டவர் என்பதால் அன்னதானத்திற்கும் பெரும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு இலவசமாக உணவு வழங்கப்படும். நான்காவது, ஒளிவழி மார்க்க தத்துவ விளக்கம். வள்ளலாரின் போதனைகள் கருணை, உண்மை, அன்பு மற்றும் ஒளிவழி மார்க்கம், ஜோதி வழிபாடு பற்றி சந்நியாசிகள் மற்றும் அறிஞர்கள் உரை நிகழ்த்துவார்கள். ஐந்தாவது, பாடல்கள், இறைஞான கீதங்கள். வள்ளலார் எழுதிய திருக்குறள், தெய்வ மணிமாலை, அருட்பா போன்ற நூல்களிலிருந்து பாடல்கள் பாடி பக்தர்களை இறை வழியில் ஈடுபடுத்துவர். ஆறாவது, அகல் விளக்கு பூஜை மற்றும் பிரார்த்தனை. பக்தர்கள் அகல் விளக்குகளை ஏற்றி பிரார்த்தனை செய்து தீய எண்ணங்களை நீக்கிக் கொள்ளுவர். இது அன்பு, ஒளி, அறிவு, தெய்வீக உணர்வை வளர்த்தெடுக்க உதவுகிறது. தைப்பூச தினத்திற்கான ஆன்மீக கருத்து. தைப்பூசம் என்பது அறிவு மற்றும் ஆன்மீக ஒளியின் வெளிப்பாடு என கருதப்படுகிறது. வள்ளலார் உலகம் முழுவதும் சகோதரத்துவ உணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதையும் அனைத்து உயிர்களும் சமமானவை என்பதையும் வலியுறுத்தியதால் இவரது வழியில் பக்தர்கள் தெய்வீக ஒளியை அடைய முயற்சிக்கிறார்கள். இவ்விதமாக வடலூர் வள்ளலார் தைப்பூசம் ஆன்மீக ஒளியின் திருவிழா என கருதப்படுகிறது.